Hi hello, welcome to TechBee. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Crossbeat உடைய Lumax Solis அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்டரை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இந்த ப்ரொஜெக்டரை பற்றி பார்க்க போறோம்னா, இது கூடவே Lumax Vista அப்படின்னு இன்னொரு ப்ரொஜெக்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கான். இதை விட ஒரு 2000 அதிகமாக இருக்குது. அது ரெண்டுத்துக்கான என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முதல்ல சாலிஸுடைய எல்லா ஃபீச்சர்ஸையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் விஸ்தாவுடைய ஃபீச்சர்ஸும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுக்கும் அப்படி என்னெல்லாம் வித்தியாசம் இருக்குன்றத கூடிய சீக்கிரத்தில் ஒரு கம்பேரிசன் வீடியோவும் நான் மேக் பண்ணி போடுறேன். கிராஸ்பீட் அடுக்கடுக்காக ப்ரொஜெக்டர் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கான். கடந்த ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட 4 ப்ரொஜெக்டர் ரிலீஸ் பண்ணிட்டான். இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி பண்ணலை. டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 month 1 year கேப்பில் தான் ரிலீஸ் பண்ணிட்டான். இந்த வாட்டி தான் என்ன ஆச்சுன்னு தெரியல அவனுக்கு, திடுதிப்புன்னு எல்லா ப்ரொஜெக்டரையும் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஆல்ரெடி Lumax Flix அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்டரை வந்து ரிவ்யூ வீடியோ போட்டிருப்போம். அந்த ப்ரொஜெக்டரை நாங்கள் பை பண்ணியாச்சு. அதோட full length long time review வந்து கம்மிங் சூன் நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டீங்க, அதை டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த சாலிஸில் இருக்க ப்ரோஸ் அண்ட் கான்ஸை வந்து அவங்க கொடுத்த அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ரொஜெக்டருடைய அவுட்லுக்கை பற்றி பார்த்துலாம். வெப்பேஜில் பார்க்கும்போது இந்த ப்ரொஜெக்டர் வந்து மெட்டலில் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் அஃபிஷியலாக இவங்க பிளாஸ்டிக் பாடி தான் மேக் பண்ணியிருக்காங்க. பட் நல்ல குவாலிட்டியான ஒரு பாடி தான். இந்த வாட்டி ஸ்டாண்டை டம்மியாக கொடுக்காம ஸ்டாண்ட்லேயே பவர் கார்டு கனெக்ஷன் பண்ணுறதுக்கும் இது கூடவே 20 watts stereo type speaker கொடுத்துருக்காங்க. டால்பி அட்மாஸ் சப்போர்ட் இதில் கிடையாது. பாட்டமில் வால் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. அது கூடவே சின்னதாக ஹோல்ஸ் ஹோல்ஸாக ஸ்பீக்கர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. மேபி அது மைக் இல்லை ஏர் வென்டிலேஷனாக இருக்கலாம். அது என்னன்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. டாப் பார்ட்டில் கிராஸ்பீட்டுடைய பிராண்ட் லோகோ, அப்புறம் பவர் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. ரைட் சைடில் ஒரு ஏர் வென்ட் இருக்குது, பேக் சைட்லேயும் ஒரு ஏர் வென்ட் இருக்குது. அது கூடவே பக்கத்தில் ஒரு சின்ன சென்சார் இருக்குது. மேபி இந்த சென்சார் IR remote use பண்ணுறதுக்காக இருக்கலாம். அது பக்கத்தில் 3.5 mm jack, HDMI, USB port எல்லாமே பேக் சைடில் தான் இருக்குது. தென் ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லென்ஸ், அதுக்கப்புறம் TOF camera, அது கூடவே IR sensor இங்கேயும் இருக்குது. அது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, இதில் கீஸ்டோன் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆட்டோ ஃபோக்கஸ்க்கும் அதை வச்சு தான் பண்ண முடியும். Because இதில் இது நல்லாவே ஒர்க் ஆகுது. இதுக்கு முன்னாடி நாங்கள் லூமக்ஸ் ஃப்ளிக்ஸில் எந்த அளவுக்கு இது ஒர்க் ஆகுதுன்றதை செக் பண்ணதை வச்சு தான் நான் அதை சொல்கிறேன். சேம் டெக்னாலஜி தான் வச்சுருக்காங்க, அதனாலே இது நல்லாவே ஒர்க் ஆகும். இந்த லென்ஸை சுற்றி கோல்டு கலரில் ஒரு ரிங்கு கொடுத்துருக்கிறதுனால இந்த ப்ரொஜெக்டர் பார்க்கும்போது கொஞ்சம் ப்ரீமியம் லுக் ஃபீல் இருக்குது. ஓவரால் டிசைனே இந்த ப்ரொஜெக்டரை ஒரு டஸ்ட் ப்ரூஃபாகவே மேக் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ப்ரொஜெக்டருடைய பாசிட்டிவ் சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய OS தான். கூகுள் TV OS கொடுத்துருப்பாங்க. இவங்களே இதுக்கு முன்னாடி மாடல் எல்லாத்துலேயுமே ஆண்ட்ராய்டு OS தான் இருக்கும். அது வந்து ரொம்ப பிளைனாக இருக்கும். அதோட யூசர் இன்டர்ஃபேஸ் நீங்கள் நார்மலாக மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதில் கூகுள் TV OS கொடுத்துருக்கிறதுனால யூசர் இன்டர்ஃபேஸ் அண்ட் ஸ்மூத் எல்லாமே நல்லாவே இருக்கும். அதர் மாடல் ப்ரொஜெக்டரில் இந்த மாதிரி கூகுள் TV OS இருந்துச்சுன்னா அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் 30,000 to 35,000க்கு மேலே தான் இருக்கும்.
பட் இவங்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஓஎஸ் கொடுத்தது ஒரு பெரிய பாசிட்டிவாக தான் நான் பார்க்குறேன். அப்புறம் இதில் கூகுள் டிவி ஓஎஸ் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 11 கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க ரேம் வந்து ஆகா ஓகோன்லாம் இல்லை, ஆனால் பரவாயில்ல. இதுக்கு முன்னாலாம் 1 GB RAM கொடுக்குறதுல ஏதோ 2 GB RAM கொடுத்துருக்காங்க. பட் கொஞ்சம் ரேம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது இவனுக்கு என்ன பிரச்சனை தெரியல. அதர் பார்ட்ஸ் ஏதாவது ஸ்பீக்கர்லாம் கட் பண்ணிட்டு ரேம் இன்க்ரீஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது. அடுத்து முக்கியமான பார்ட் CPU. இது நல்லாவே கொடுத்துருக்காங்க. 2 GHz supported plus quad core. 4K வீடியோலாம் நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே ஒர்க் ஆகும். இந்த த்ராட்டலிங் பிரச்சனைலாம் இருக்காது. Because இந்த குவாட் கோர் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் இந்த ஓஎஸோட கம்பைன் ஆகும்போது. ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஓகே தான், ரொம்ப எக்ஸலண்ட்லாம் சொல்ல முடியாது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேயே பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்க மாதிரி அதர் மாடல் ப்ரொஜெக்டர் ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், அதுக்கு ஒரு வீடியோ தனியாக மேக் பண்ணி போடுறேன். நெக்ஸ்ட் இதோட ரிமோட். இந்த ரிமோட் பார்க்க சாதாரணமாக இருந்தாலும் இது ஒரு மேஜிக் ரிமோட். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதை மல்டிபிள் டிவைஸோட நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். CEC அப்படின்னு ஒரு டெக்னாலஜி மூலிமா எல்லா டிவைஸையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு PS5, Fire Stick, TV எல்லாத்தையுமே நீங்கள் கனெக்ட் பண்ணலாம் இந்த ஒரே ரிமோட்டை வச்சு. அண்ட் மொபைல் மூலியமாகவும் கனெக்ட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை நீங்கள் ஆப்ரேட் பண்ண முடியும். ஏன்னா இதில் கூகுள் டிவி ஓஎஸ் இருக்கிறதுனால அது பாசிபிளாக பண்ண முடியுது. அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாசிட்டிவ் சைடு என்ன பார்த்தீங்கன்னா ஷார்ட் த்ரோ ரேஞ்ச். ஒரு 7 ஃபீட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு 100 to 120 inch வரைக்கும் இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்கலாம். அது ரொம்ப ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட். எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன சைஸ் ரூமில் கூட உங்களால் 100 இன்ச் இல்லை 120 இன்ச் பெரிய ஸ்க்ரீனை ஈஸியாக வச்சு பார்க்க முடியும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 300 இன்ச் வரைக்கும் போகும். 1000 ANSI lumens கொடுத்துருக்காங்க. நார்மலாக லூமன்ஸ் பார்த்தீங்கன்னா 30,000 லூமன்ஸ். பட் இவங்க கொடுக்குறது அக்யூரேட்டாக ஒர்க் ஆகுதான்னு கணக்கில் எடுத்து பார்த்தா எனக்கு டவுட்டட் தான். Because இதுக்கு முன்னாடியே அந்த லூமக்ஸ் ஃபிளிக்ஸில் அவங்க சொன்ன 16,000 லூமன்ஸ் வந்து வரல, அதோட கம்மியாக தான் வருது. பட் ஷார்ட் ரேஞ்சில் சின்னதாக ப்ரொஜெக்ஷன் பண்ணும்போது அந்த அளவுக்கு லூமன்ஸ்க்கான பிரைட்னஸ் வந்து இருக்குது. அப்புறம் இதோட நேட்டிவ் ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் HD தான். அதுவுமே இது ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ரைஸ் பட்ஜெட்டில் இதுதான் கொடுக்க முடியும். இதில் 4K plus HDR support இருக்குது. HDR பற்றி ஏன் நான் பெருசாக பேசுனா அது நெகட்டிவ் சைடில் பேச போகிறேன். இதில் கொடுத்துருக்க ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 4 point plus something ஏதோ கொடுத்துருக்காங்க. வைஃபை 6 கொடுத்துருக்காங்க. இதுவுமே இதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான். இது மட்டும் இல்லாமல் இதில் போர்ட்ஸில் எல்லாமே கனெக்ட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. மல்டிபிள் டிவைஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டு, iOS, அப்புறம் விண்டோஸ், இந்த மாதிரி எல்லா டிவைஸை கனெக்ட் பண்ணுறது காமனாக எல்லாத்துலேயும் இருக்க ஒரு பாசிட்டிவ் சைடு தான். இந்த ப்ராஜெக்ட்லேயும் அது இருக்குது. 50,000 ஹவர்ஸ் லேம்ப் லைஃப் கொடுத்துருக்காங்க. எல்லா ப்ராஜெக்ட்லையுமே இதான் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க காமனாக. இதுலேயும் அந்த அளவு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மெர்க்யூரி ஃப்ரீ லைட் கொடுக்கறதுனால அவங்களால லைஃப் டைம் வந்து 50,000 ஹவர்ஸ் வரைக்கும் கொடுக்க முடியுது. இதோடைய ரெஃப்ரெஷ் ரேட் சப்போர்ட் லெவல் பார்த்தீங்கன்னா 60 ஹெர்ட்ஸ் தான். ஸோ கேம் விளையாடும் போது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இன்னும் 120, 144 ஹெர்ட்ஸ்லாம் கொடுத்தாங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக போயிடும். பட் இப்போதைக்கு ஓகே தான். இது 60 FPSல ஸ்டேபிளாக விளையாடுறதுக்கு ஒர்க் ஆகும். கடைசியாக இதோடைய டர்போ கூலிங் ஃபேன் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது பாசிட்டிவ் சைட்லேயும் வருது, நெகட்டிவ் சைட்லேயும் வருது. பாசிட்டிவ்ல என்ன வருதுன்னா, இதனால ஈஸியாக வந்து சீக்கிரமாக கூல் பண்ண முடியும். நீங்கள் கொஞ்சம் லாங் டேர்மாக வந்து வீடியோஸை பார்க்கறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த லாங் டேர்ம் தான் நான் நெகட்டிவ் சைட்லேயும் சொல்ல போகிறேன். அந்த லாங் டேர்ம்ன்றது நீங்கள் எவ்வளோ நேரம் வரைக்கும் பார்க்க போறீங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதுதான் அதோடைய நெகட்டிவ் சைட். இந்த மாடலில் நெகட்டிவ் சைடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாயிண்ட்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் எதை பார்க்கலான்னா இதோடைய ரன்னிங் டைம் தான். Because இதில் டர்போ கூலிங் ஃபேன் ரெண்டு வச்சுருந்தாலும் இதை maximum 2.5 hour to 3 hours தான் யூஸ் பண்ண முடியும். சேம் செட்டப் தான் லூமக்ஸ் ஃப்ளிக்ஸ்லேயும் இருக்குது. அதில் அவங்க அஃபிஷியலாக எங்ககிட்ட சேட்டில் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 hours to 3 hours தான் மேக்ஸிமம் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அது ரூம் டெம்பரேச்சரை பொறுத்து மாறும். அதுக்கப்புறம் அதை ஷட் டவுன் பண்ணிவிட்டு அகைன் ஒரு half an hour to 20 minutes கழித்து மறுபடியும் ஆன் பண்ணி யூஸ் பண்ணணும் தான் சொன்னாங்க. அது ஒரு பெரிய நெகட்டிவ் தான் இருக்குது. இந்த மாடலையும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். செகண்ட், இதோடைய ஸ்டோரேஜ் தான். மேக்ஸிமம் 4 GB தான் கொடுத்துருக்காங்க இந்த வாட்டி. இது ரொம்ப ரொம்ப கம்மி. லூமக்ஸ் ஃப்ளிக்ஸ்லியாவது அட்லீஸ்ட் 16 GB இருந்துச்சு. இவங்க எதுக்கு இது இந்த அளவுக்கு கம்மி பண்ணிட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை ப்ராசஸரையும் ஏஎன்சியும் அதிகமாக கொடுத்ததுனால இதில் கம்மி பண்ணிட்டாங்களான்னு தெரியல. மேபி இவங்க வேற மாதிரி பண்ணியிருக்கலாம். ஸ்டோரேஜை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா வர ஸ்பீக்கர்ஸை கம்மி பண்ணியிருக்கலாம். ஏன்னா ப்ளூடூத் வழியாக வேற ஒரு ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணால் இன்னும் சவுண்ட் அதிகமாகவே இருக்கும். ப்ளஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கர் 400 to 500லேயே கிடைக்குது. அது மாதிரி வாங்கி கூட கனெக்ட் பண்ணியிருக்கலாம். ப்ரைஸ் இவங்க அப்படி கட் ஆஃப் பண்ணிட்டு ஸ்டோரேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய மைனஸ் தான் இதுக்கு. லாஸ்ட் ஒன், இதை பற்றி நான் நடுவுலேயே பேசியிருக்கணும். ஏன்னா இதில் 4K supported இருக்குது. பட் நேட்டிவாக 1080p வரைக்கும் தான் உங்களால் ப்ளே பண்ணி பார்க்க முடியும். அப்ஸ்கேலிங் மூலியமாக 4K support பண்ணும். அதுவும் டைரெக்டாக ப்ரொஜெக்டர்லேருந்து வராது. நீங்கள் வேறு எதாவது கனெக்ட் பண்ணும்போது, அதாவது ஃபயர் ஸ்டிக் இல்லை லேப்டாப் எதாவது கனெக்ட் பண்ணிங்கன்னா தான் உள்ள 4Kல ஷோ அப் ஆகும். இதில் HDR ஒரு சப்போர்ட் இருக்குது. அது இன்பில்டாக HDRல ஒர்க் ஆகுது. இதில் இருக்க OS மூலியமாகவே நீங்கள் யூடியூப்ல ப்ளே பண்ணும்போது HDR work ஆகுது. அதுதான் இங்கே எனக்கு ஒரு பெரிய ட்ராபேக்காக பண்ணுது. ஏன்னா இவங்க கான்ட்ராஸ்ட் ரேஷியோ வந்து 22,000:1 இருக்கு. 4K HDRல இருக்கும்போது பிளாக் இருக்க ஏரியா ரொம்ப டார்க்காக இருக்கும். அதாவது நம்ம எக்ஸாம்பிளுக்கு யாரோ ஒருத்தருடைய ஹேரை பார்த்தோம், அந்த முடியோடைய இடம்லாம் வந்து பிளாக்காக இருக்குன்னா அதில் முடி எங்கே இருக்குன்னே நம்மளால தெரியாது. ஒரு இருட்டான வீடியோ பார்த்தீங்கன்னா உள்ள என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே சுத்தமாக தெரியாது. ஒருவேளை இந்த வாட்டி ஏஎன்சி அதிகமாக கொடுத்து 4K HDR கொடுத்துருக்காங்க நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ரேஷியோ ரொம்ப அதிகமாக கொடுக்கறதுலையும் இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருது. அதுதான் எனக்கு தெரிஞ்சு இதில் அது ப்ராப்ளமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க என்னதான் ஏஎன்சி அதிகமாக கொடுத்துருந்தாலும் கான்ட்ராஸ்ட் ரேஷியோ இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கு. கண்டிப்பாக இதில் பிளாக்காக வர விஷயம், அதாவது நீங்கள் HDRல பார்க்கும்போது மட்டும் தான் இந்த ப்ராப்ளம் வருது. அதர்வைஸ் நார்மல் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வரல, சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த ப்ரொஜெக்டரோடைய நெகட்டிவ் சைட்ஸாக நான் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.